இந்த புனிதமான நல்ல நாளிலே மிகப்பெரிய பிரம்மாண்டமான மத்திய அரசினுடைய உயரிய நிறுவனமான இந்த நெய்வேலி நிலக்கரி அறிவுத்திருக்கோயிலுடைய அறிவுத்திருக்கோயில் ஆண்டு விழா, பதினேழாவது ஆண்டு விழா. இந்த பகுதி வாழ் மக்கள் அனைவருக்கும் நல்ல உடல்நலம் மனநலம் பெறக்கூடிய கல்வியை வாழ்க்கையில். அது மட்டுமல்ல, கல்லூரிகளிலே என்னுடைய அரசு கல்லூரிகள், அண்ணா பல்கலைக்கழகத்துடைய கல்லூரிகள், ஆயிரத்தி நூறு மாணவ செல்வங்களுக்கு மனவளக்கலை யோகாவாக யோகமும் இளைஞர்கள் வல்லமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, கடைகூடி மக்கள், கிராமத்து மக்களிலிருந்து மேல்கூடி மக்கள் வரைக்கும் எங்கள் மனவளக்கலை பேராசிரியர் மக்கள் இந்த நெய்வேலி அறக்கட்டளை சார்பாக வழங்கி வருகிறார்கள். இப்படிப்பட்ட இதை சிறப்பாக நடத்துகிறது. இது இருபத்தி மூணு நாடுகளிலும் நானூற்றி இருபது அறக்கட்டளைகளாகவும், நெய்வேலி போல் நானூற்றி இருபது அறக்கட்டளைகளாகவும், இரண்டாயிரத்தி நூறு தவமையங்களும், இதை விட முக்கியமாக முப்பதுக்கு மேற்பட்ட பல்கலைக்கழகங்கள் ஒரு பாடமாக, அதாவது எம்எஸ்சி, பிஎஸ்சி, டிப்ளமோ போன்ற பாடங்களாகவும் இது இருக்கிறது. இன்றைக்கி அரசு துறைகளே பல துறைகளிலே, அது குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் இந்த ஆரம்ப சுகாதார நிலையங்களிலே கருவுற்ற பெண்களுக்கு பயிற்சி வழங்கப்பட்டு அதை பார்த்திங்கன்னா அரசாங்க ஆணைப்படி இரண்டு மடங்கு இந்த சுகப்பிரசவம் அதிகமாக இருக்குது என்பதை அவங்களுடைய ஆணையின்படி அவருடைய அதை ரெக்கார்டு படி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, கருவிலே திருவுடையாக வரக்கூடியவர்களை அப்போ பள்ளிகள், கல்லூரிகள், மக்களுக்கு, அரசு துறைகளுக்கு, பல நாடுகளுக்கு இது ஜாதி, மத, இன, மொழி வேறுபாடு இல்லாமல் சென்று கொண்டிருக்கிறது. ஆகவே இது எல்லோருக்கும் உண்டான வாழ்க்கை கல்வி. நான்கு கல்வி நம்ம கொடுக்கணுமே. என்ன? ஒன்று ஏட்டுக்கல்வி சிறப்பாக இருக்கிறது. ரெண்டாவது கைத்தொழில் கற்றுக்கொள், கவலை உனக்களை ஒத்துக்களுடைய நாமக்கலுடைய வார்த்தையின்படி தொழில் கல்வி சிறப்பாக இருக்கிறது. மூன்றாவது ஒழுக்கப்பட கல்வி எங்கே இருக்கிறது. ஒரு பள்ளிச்சாலை திறக்கப்பட்டால் சிறைச்சாலை மூடப்பட வேண்டும். இந்த பள்ளிச்சாலை திறக்கப்பட்டு சிறைச்சாலை மூடி இருந்தால் சிறைச்சாலை இருக்கக்கூடாது. இந்த மூணாவது கல்வி விடுபட்டிருக்கிறது. அதைத்தான் இங்கே யோகம் இளைஞர்கள் வல்லமை என்ற பயிற்சியை கொடுக்கிறது. யோகம் இளைஞர்கள் வல்லமை, பண்பாட்டு கல்வி, அது மூன்றாவது கல்வி. நாலாவது ஒரு கல்வி இருக்கிறது. சூரியன் வருவது யாராலே, சந்திரன் எவராலே என்று ஒரு கவி வரும். அந்த கவியில் அந்த இயற்கை பற்றி கேட்பாங்க. அதுபோல் இயற்கை பற்றி அறிவு, இந்த பஞ்சபூதங்கள் எப்படி உருவானது, பஞ்சபூதங்கள் எப்படி என்னவாக இருக்கிறது, பஞ்சபூதங்களும் உடலாகவும் இருக்கிறது, நம் உடம்புல இருக்கிறது, அண்ட அண்டத்தில் இருப்பதெல்லாம் என்று இருக்கிறது என்ற உண்மையை எல்லாருக்கும் சொல்லுகின்ற பொழுது ஒரு விழிப்புணர்வு வருகிறது. எல்லா உயிரிலும் இருக்கிற உயிர் நம்ம உயிர் தான் என்பதனால எந்த உயிருக்கும் துன்பம் கொடுக்கக்கூடாது, எல்லா உயிருக்கும் துன்பம் நீக்கி வாழ வேண்டும் என்று வள்ளுவனுடைய வாக்கின்படி ஈசல் ஈதல் இசைப்பட வாழ்தல் இந்த ஊதியமலை உயிர்க்கிற தெளிவை ஒவ்வொரு மனதுக்கும் வருகின்ற போது அந்த ஒழுக்க பழக்கல்வியோடு இயற்கை கல்வி வருகிறது. ஆகவே இது சாதாரணமாக இல்லை. ஏதாவது ரெண்டு வரியில் சொல்லுவாங்க, அதை மட்டும் சொல்லி நிறைவு செய்கின்றேன். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தர மாட்டேன்.
யாருடைய மனதுக்கு துன்பம் தர மாட்டேன், துன்பப்படுவோம், என்னால் முடிந்த உதவி செய்வேன். இதுதான் வாழ்வின் நோக்கம். இதுதான் மனிதனுடைய பெரிய உயர்ந்த குணம். அது இங்கே நிறைய மக்களுக்கு வருகிறது. இது பார்த்தீங்கன்னா இதனால் பல குடும்பங்களிலே, பல தொழில் நிறுவனங்களிலே, ஏன் மிகப்பெரிய அரசு துறை வரைக்கும் இதை ஏற்கொண்டு மாணவ செல்வங்களுக்கு அதிகமாக பயிற்சி செல்லுகிறது என்று சொல்லி இது எல்லோருக்கும் சென்றடைய உங்களுடைய மீடியாக்கள் மிக உதவியாக இருக்கிறீர்கள். இந்த மீடியாக்களுக்கும் அல்லது தொழில் அன்பர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி காணிக்கையாக்கி இந்த ஆண்டு விழாவில் உங்கள் அனைவரும் சந்திப்பில் பெருமை கொள்கின்றோம். இந்த ஆண்டு விழாவை முன்னிருந்து நடத்தக்கூடிய எங்களுடைய நிர்வாக அரங்கம் உள்ளிட்ட இந்த நிர்வாகிகளுக்கும் அனைத்து தவமையங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன்.
காட்சியாக கொள்ள முடியும்னு மகரிஷி சொல்றாங்க. அது எப்படி சாத்தியம்? இதுக்கு ஒரு உதாரணம். நம்ம ஒரு பொம்மலாட்ட நிகழ்ச்சிக்கு போறோம், அங்க பொம்மைகள் நடனம் ஆடிட்டு இருக்கிறத பாக்குறோம். ஆனா அந்த பொம்மைகளை இயக்குவது யார் என்பது நமக்கு தெரியாது. ஏன்னா திரைக்கு பின்னால் மறைவாக இருந்து அவங்க இதை இயக்கிட்டு இருக்காங்க. அப்ப இயக்கத்தை பாக்குறோம், இயக்க மூலத்தை பார்க்க முடியல. கண்டிலதாம் அதன் மாய திருநடன காட்சியாய் படி அனைத்தும் ஒன்றாக இணைந்து ஒரு இயக்க நியதியோடு இயங்கிக் கொண்டிருப்பதால் தான் இந்த பிரபஞ்சமே இடையில் கயிறாக இருப்பது காந்தம். அப்ப காந்தத்தை பிடித்து விட்டால் கடவுளையும் அறியலாம், மனிதர்களையும் அறியலாம், மனதையும் அறியலாம். தன் மூலமான உயிரில் ஒதுங்கி உயிருக்கு மையத்தில் இருக்கக்கூடிய அறிவை அறிகிறது. ஒவ்வொரு உயிர் துகள்களின் மத்தியிலும் அறிவு வெட்ட வெளியாக சிவமாக இருப்பு நிலையாக இருக்கிறது. இதெல்லாம் மகரிஷி சொல்றாங்க, மேன்மையோடு உயிர் மைய அமைந்த வெளி அறிவு, அதன் மிக வியக்கத்தக்க பழக்க நிலை மனம். அந்த அறிவு நிலையான அறிவு.
மண்டல தலைவர்கள், அனைத்து துணைத் தலைவர்கள், அனைத்து நிலை ஆசிரியர் பெருமக்கள் அனைவரையும் வணங்கி வாழ்த்தி ஐந்து நிமிட வாழ்த்துறை. ஏன்னா காலம் இருக்கிறது இல்லையா, அதனால கொஞ்ச நேரம் மலரும் நினைவுகள், அதுலேருந்து கொஞ்சம் தத்துவம், அதுலேருந்து வாழ்.
நல்ல நிர்வாகம் நல்ல வளர்ச்சி கொடுக்கும். இதுதான் தாரக மந்திரம். சேவைக்காக மத்திய அரசாங்க உயரிய விருதான பத்மஸ்ரீ பட்டம் பெற்று ஆயிரம் பிறை கண்டு எண்பதாவது வயது எண்பதாவது பிறந்தநாள் கொண்டாட இருக்கின்ற நமது தலைவருடைய வழிகாட்டின்படி, அது மட்டுமல்ல பதினாறு மண்டலங்கள், பத்து இயக்குநரகங்கள், அது மட்டுமல்ல நானூற்றி இருபது அறக்கட்டளைகள், ரெண்டாயிரத்தி ஐநூறு மேற்பட்ட தவ மையங்கள், முப்பது பல்கலைக்கழகங்கள், ஐநா சபை ஆலோசனை குழு உறுப்பினர் என்ற ஒரு உயர்வை உலக சேவாசனம் பெற்றிருக்கிறது. உலகமே ஏற்றுக்கொண்ட சர்வதேச யோகா ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி உலகமாக கொண்டாட போகிறோம். அப்படி உலக அளவில் ஏற்றுக்கொண்ட அந்த யோகாவை கடைகோடி மக்கள் மேல்கோடி மக்கள் வரைக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.